செய்யும் தொழிலுக்கு விசுவாசமாய் இருப்பது ஒரு ரகம். ஆனால் இங்கு நடக்கும் நிகழ்வுகளை பார்த்தால் விசுவாசம் என்பதையே தாண்டி சென்றதாகவே தெரிகிறது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியை அடுத்த ஆலங்குடி பகுதியைச் சேர்ந்தவர் தமிழரசன். உள்ளூரில் படித்து முடித்த இவர் சிங்கப்பூரில் உள்ள பிரபல தனியார் நிறுவனத்தில் கடந்த 10 ஆண்டுகளாக வேலை செய்து வருகிறார். இந்நிலையில் தமிழரசனின் மகன்கள் வைத்தீஷ் மற்றும் தருண் ஆகியோருக்கு காதணி விழாவுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனையொட்டி ஒரு மாதத்திற்கு முன்பே சொந்த ஊர் திரும்பிய தமிழரசன் முதலாளிகளான லீ வெய் குவான் மற்றும் என்ஜி யூஜ் ஆகியோருக்கு அழைப்பு விடுத்தார். அதன்படி பிப்ரவரி 19ஆம் தேதியன்று காதணி விழா நடந்து வந்த நிலையில் இதில் பங்கேற்பதற்கு சிங்கப்பூரில் இருந்து முதலாளிகள் வருவதாய் தமிழரசனுக்கு தகவல் கிடைத்தது. இதனால் உற்சாகமடைந்த அவர் தங்கள் முதலாளிகளுக்கு மறக்க முடியாத அளவுக்கு வரவேற்பு அளிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தார். காலையில் திருச்சி விமானத்தின் மூலம் லீ வெய் குவான், என்ஜி யூஜ் வந்திறங்கிய நிலையில் அவர்களை தமிழர் பாரம்பரிய மரபுப்படி பட்டு வேட்டி சட்டை அணிய வைத்தார் தமிழரசன். பின்னர் குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட்டு வண்டியில் இருவரும் அமர்ந்திருக்க மேலதாளங்கள் முழங்க நகர்வலம் அழைத்துச் சென்றார். காதணி விழாவில் பங்கேற்க வந்தவர்கள் அனைவருமே இந்த வரவேற்பை பார்த்து வாயடைத்து போயினர். மேலும் அப்பகுதி மக்கள் ஆரத்தி எடுத்தும் மலர் கொத்துக்களை கொடுத்தும் வரவேற்று அவர்களுடன் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். தனது முதலாளியின் மனதை குளிர வைப்பதற்கு பலரும் நினைத்திருந்தாலும் இப்படி ஒரு விசுவாசத்தை யாரும் பார்த்திருக்க முடியாது என்றும் ஒருவருக்கொருவர் சொல்லி நகைத்துக் கொண்டனர்.